பாருங்க, يقوم العاملون في البعثة الدبلوماسية بعدة مهام أهمها توثيق العلاقات بين البلدين، تقريب وجهات النظر حول القضايا المشتركة والتفاوض وكتابة التقارير. காம பி என்று சொன்னால் மேற்கொண்டான். காம வந்தால் பி வரும். யக்கூமு மேற்கொள்கின்றனர். காம அல் ஆமிலூன பணிபுரிகின்றவர்கள், வேலை செய்கின்றவர்கள், பணியாட்கள். எங்கே? ஃபில் பிஅ்சத்தி திப்ளோமாசியா. பிஅ்ச அத்திப்ளோமாசியா என்று சொன்னது ராஜதந்திர தூதுக்குழு. ராஜதந்திர தூதுக்குழுவிலே பணிபுரிகின்றவர்கள் மேற்கொள்கின்றனர். காமண்டால் பி வரும் பாருங்க, பி இத்ததி மகா பல பணிகளை, இத்தத்துன்னு சொல்றது பல, முஹிம்மத்துன் இந்த பன்ம மகாமுன் பணிகள். ராஜதந்திர தூதுக்குழுவிலே பணியாற்றுகின்றவர்கள் பல பணிகளை மேற்கொள்கின்றனர். அகம்முஹா அவற்றுள் மிக முக்கியமானது. இந்த ஹான்றது எது என்று சொன்னால் பிஇத்ததி மஹாம் பல பணிகள். தஹா அத்தமீர் யஊது அலா இத்ததி மஹாம் பல பணிகள். அகம்முஹா, அகம் என்றால் மிக முக்கியமானது. அகம்முஹா அவற்றுள் மிக முக்கியமானவை, பல பணிகள்ல மிக முக்கியமானவை எது? முதலாவது பாருங்க, அகமுஹா அவற்றுள் மிக முக்கியமானது முதலாவது தௌசீக்குல் அலாகாத் பைனல் பலதைன். தௌசீக் என்று சொல்றது ரெண்டு கருத்து. வசக்க யுவசிக்கு என்று சொல்றது வந்து நேரடி கருத்து. வசக்கண்டால் உறுதிப்படுத்தினான், சர்டிஃபை பண்றது தௌசீக். இன்னொரு கருத்து இருக்குது தக்குவியா, பலப்படுத்தினான் என்று கருத்து. அகமுகா அப்ப இங்க உறுதிப்படுத்துதல் என்று மொழிபெயர்ப்போம் மேலும் அல்லது பலப்படுத்துதல் என்று மொழிபெயர்ப்போம் மேலும். தௌசீக்குல் அலாகாத், அலாகத்துன் அலாகாத் என்று சொன்னால் தொடர்புகள். பைனல் பலதைன் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான தொடர்புகளை உறுதிப்படுத்துதல் அல்லது பலப்படுத்துதல் அவற்றுள் மிக முக்கியமானவையா. மிக முக்கியமானதுல ஒன்று சொல்லிட்டோம், தௌசீக்குல் அலாகாத் பைனல் பலதைன், இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்புகளை உறுதிப்படுத்துதல் அல்லது பலப்படுத்துதல். மேலும் தக்ரீப், தக்ரீப் என்று சொல்வது வந்து இணக்கப்பாட்டுக்கு கொண்டு வாரு.
கர்ரப என்று சொன்னால் என்ன? நெருக்கினான். கரீப் என்றால் நெருக்கமானது, பஈத் என்று சொன்னால் தூரமானது. கர்ரப என்று சொன்னது ஒரு இணக்கப்பாட்டுக்கு கொண்டு வாரது, நெருக்கமாக்குறது. விஜ்ஹாத்துன் நதர், விஜ்ஹத்துன் விஜ்ஹாத்துன் நதர் சொல்றது கண்ணோட்டங்கள், வியூஸ். மா விஜ்ஹத்துன் நதர், மா விஜ்ஹத்துக அந்நதர், ஓ மா விஜ்ஹத்து நதரிக், மா விஜ்ஹத்து நதரிக், உனது கண்ணோட்டம் என்ன? What is your view? வதக்ரீபு விஜ்ஹாத்தின் நதர், கண்ணோட்டங்களை இணைத்தல், நெருக்கப்பாட்டை கொண்டு வர. சரியா? ஹவுலல் கதாயா அல் முஷ்தரகா, முஷ்தரகா கதியத்தும் கதாயா என்று சொல்றது வந்து விவகாரங்கள், இஷ்யூஸ் அல்லது கிரைசிஸ், விவகாரங்கள். முஷ்தரக்கான்னு சொல்றது உண்மையிலே இஷ்தரக்காண்டால் கலந்து கொண்டது, கலந்து கொண்டான், பங்கெடுத்தான், இஷ்திராக் இணைந்து கொண்டான். இங்க அல் கதாயா அல் முஷ்தரக்கான்னு சொல்றது பொது பொது விவகாரங்கள். பொது விவகாரம், பொது விவகாரம் சொன்னால் ரெண்டு நாட்டுக்கும் பொதுவாக இருக்கின்ற விடயங்கள். அப்ப பொது விவகாரங்கள் குறித்த கண்ணோட்டங்களை இணக்கப்பாட்டுக்கு கொண்டு வரது. வத்தஃபாவுத் என்று சொன்னால் பேச்சுவார்த்தை, பரஸ்பர பேச்சுவார்த்தைக்கு தஃபாவுத் என்று சொல்லுவோம். கிதாபத்து தகாரீர் என்று சொல்றது வந்து அறிக்கைகளை எழுதுறது. தக்ரீர் பண்பு தகாரீர் ரிப்போர்ட்ஸ். அப்ப அறிக்கைகளை எழுதுதல், பேச்சுவார்த்தையில் ஈடுபடுதல், பேச்சுவார்த்தை மற்றும் உடன்பாடான விவகாரங்களில் அல்லது பொது விவகாரங்கள் குறித்த கண்ணோட்டங்களை இணக்கப்பாட்டுக்கு கொண்டு வருதல், இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்புகளை உறுதிப்படுத்துதல் அல்லது பலப்படுத்துதல் அவற்றுள் மிக முக்கியமானவை ஆகும். இராஜதந்திர தூதுக்குழுவிலே பணியாற்றுகின்றவர்கள் பல பணிகளை மேற்கொள்கின்றனர். அவற்றுள் அறிக்கைகளை எழுதுதல், பேச்சுவார்த்தை மற்றும் பொது விவகாரங்கள் அல்லது உடன்பாடான விவகாரங்கள் குறித்த கண்ணோட்டங்களை இணக்கப்பாட்டுக்கு கொண்டு வருதல், இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை உறுதிப்படுத்துதல், பலப்படுத்துதல் மிக முக்கியமானவையாகும். ததம்மனு தகாரீர், ததம்மன என்று சொன்னால் உள்ளடக்கி இருக்கும், உள்ளடக்கி இருந்தது. அறிக்கைகள் உள்ளடக்கி இருக்கின்றன, அறிக்கைகள் உள்ளடக்கி இருக்கின்றன. மா யுராகிபுஹு, மா என்றது இங்க பாருங்க, மா மௌசூலா. மா யுராகிபுஹு அல் முவல்லஃபூன திப்ளோமாசியூன், ராஜதந்திர உத்தியோகத்தர்கள் கண்காணிக்கின்ற அவதானிக்கின்றவற்றை அறிக்கைகள் உள்ளடக்கி இருக்கின்றன. ஃபில் ஜவானிபி சியாசியா, அரசியல் துறைகளில், ஜானிபுன் ஜவானிபுன்னு சொல்றது பகுதி, அப்ப இங்க ஜவானிபுன்னு சொல்றது துறை என்று கருத்து. அரசியல் துறைகளிலும், வல் இக்திசாதியா பொருளாதார துறைகள், வல் அஸ்கரியா இராணுவ துறைகள், வல் இஜ்திமாஇயா சமூக துறை, சமூகவியல் துறை. பலதில் ஃபில் பலதில் முதீஃப், பலதுல் முதீஃப் என்று சொன்னது வந்து அதாவது அனுப்பப்பட்டிருக்கின்ற நாடு. முதீஃப் என்று சொன்னது உண்மையிலே வந்து விருந்தாளி, விருந்தாளியாக இருக்கின்ற நாட்டிலே, அதாவது உதாரணமாக இலங்கையோட ஒரு எம்பசி சவுதியில இருக்குமாக இருந்து சொன்னால் சவுதி நாட்டுக்கு நாங்க பலதுல் முதீஃப் என்று சொல்லுவோம். சவுதியில எம்பசி ஸ்ரீலங்கால இருக்குமாக இருந்தால் சவுதி எம்பசி வந்து அல்லது சவுதியாக்கள் வந்து ஸ்ரீலங்கா பார்த்தால் பலதுல் முதீஃப்னு சொல்லலாம். அப்ப அது வந்து அந்த விருந்தாளியாக இருக்கின்ற நாட்டில் என்பதை விட அனுப்பப்பட்ட, அதாவது ராஜதந்திர தூதுவராக அனுப்பப்பட்டிருக்கின்ற நாட்டிலே இருக்கின்ற சமூகவியல், இராணுவ, பொருளாதார, அரசியல் பகுதிகளில் அல்லது அரசியல் துறைகளிலே ராஜதந்திர உத்தியோகத்தர்கள் அவதானிக்கின்றவற்றை அறிக்கைகள் உள்ளடக்கி இருக்கின்றன. அப்ப இதுல மஃபூல் தான் இது. அறிக்கைகளானது அனுப்பப்பட்ட நாட்டிலே இருக்கின்ற சமூகவியல், இராணுவ, பொருளாதார, அரசியல் துறைகள் அல்லது அரசியல் பகுதிகளிலே ராஜதந்திர உத்தியோகத்தர்கள் அவதானிக்கின்றவற்றை அறிக்கைகள் உள்ளடக்கி இருக்கின்றன. யஹ்தம்முல் முல்ஹக்குல் இக்திசாதி. இங்க முல்ஹக் என்று சொல்வது வந்து ஒருங்கிணைப்பாளர், கோஆர்டினேட்டர் என்ற கருத்தை மொழிபெயர்க்கலாம். அல்லது பொருளாதார அலுவலகர், அதாவது ஆபீசர் கருத்து தான் இந்த முல்ஹக். யஹ்தம்ம என்று சொன்னால் கவனம் செலுத்தினான், அக்கறை செலுத்தினான். யஹ்தம்ம பி வரும். அப்ப அல் முல்ஹக்குல் இக்திசாதி என்று சொன்னால் பொருளாதார ஒருங்கிணைப்பாளர் கவனம் செலுத்துகிறார். மசலன் உதாரணமாக எதிலே கவனம் செலுத்துகிறார்? பில் மஅலூமாத் அத்திஜாரியா, வர்த்தக தகவல்களில். வர்த்தக மஅலூமத்துல் மஅலூமாத் என்று சொன்னால் இன்ஃபர்மேஷன், தகவல்கள். வர்த்தக தகவல்களில், வர்த்தக தகவல்கள் தொடர்பாக பொருளாதார ஒருங்கிணைப்பாளர் கவனம் செலுத்துகிறார். மேலும் பில் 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 மஅலூமாத் அத்திஜாரியா வபி முஅத்தலின் நுமு, வளர்ச்சி வீதம்.
மேலும் வளர்ச்சி வீதம் சம்பந்தமாகவும் பொருளாதார ஒருங்கிணைப்பாளர் அல்லது அலுவலகர் கவனம் செலுத்துகிறார். வல் பிதாலா, பிதாலான்னு சொன்னால் வேலையின்மை, வேலையில்லா பிரச்சனை, பிதாலா. ஃபில் பலதில் முதீஃப், அனுப்பப்பட்ட அந்த விருந்தாளியாக இருக்கின்ற நாட்டிலே காணப்படுகின்ற வேலையின்மை, வளர்ச்சி வீதம், வர்த்தக தகவல்கள் தொடர்பாக பொருளாதார ஒருங்கிணைப்பாளர் கவனம் செலுத்துகிறார். மேலும் எல்லாம் இந்த பிக்கு வாரதான். வஃபுரசில் இஸ்திஸ்மார், இஸ்தஸ்மர என்று சொன்னால் முதலீடு செய்தான், இன்வெஸ்ட் பண்றது. ஃபுரஸ், இந்த குரசல் இந்த ஃபுரஸ் வரணும். ஃபுர்சத்துன் ஃபுரஸ்ன்னு சொன்னால் வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஃபுரசுல் இஸ்திஸ்மார் என்று சொன்னால் முதலீட்டு வாய்ப்புகள், முதலீட்டு வாய்ப்புகள் குறித்தும் கவனம் செலுத்துகிறார். மேலும் திராசா, இந்த திராசான்னு சொல்றது ஆய்வு செய்தல். அசூக்கல் இஸ்திஹ்லாக்கியா, திராசத்து சூக்கில் இஸ்திஹ்லாக்கியா என்று சொல்றது, இஸ்திஹ்லாக்குன்னு சொல்றது கொள்வனவு, கொள்வனவு சந்தை பற்றி ஆய்வு செய்தல் குறித்து, கொள்வனவு சந்தை பற்றிய ஆய்வு குறித்தும் கவனம் செலுத்துகிறார். எதற்காக? லிதர்வீஜி சினாஅத்தி பலதிஹி, தனது நாட்டின் உற்பத்திகளை ஜனரஞ்சகப்படுத்துவதற்காக. தர்வீஜ் என்று சொல்றது வந்து ஜனரஞ்சகப்படுத்துறது, மக்கள் மயப்படுத்துறது, ப்ரொமோட் பண்றது, ப்ரொமோஷன். தர்வீஜ் உண்மையில ப்ரொமோஷன் சொல்லுவோம், ப்ரொமோட் பண்றது. சினாஅத்துன் சினாஅத்துன் சொல்றது ப்ரொடக்ட்ஸ், உற்பத்திகள். தனது நாட்டின் உற்பத்திகளை ஜனரஞ்சகப்படுத்துவதற்காக கொள்வனவு சந்தை குறித்த ஆய்வை மேற்கொள்ளுதல், மேலும் முதலீட்டு வாய்ப்புகள், மேலும் அனுப்பப்பட்ட நாட்டிலே இருக்கின்ற வேலையின்மை, மேலும் வளர்ச்சி வீதம், மேலும் வர்த்தக தகவல் குறித்து தொடர்பாக உதாரணமாக பொருளாதார ஒருங்கிணைப்பாளர் கவனம் செலுத்துகிறார். பைனமா அதே வேளை யஹ்தம்மு திப்ளோமாசி, ராஜதந்திரி கவனம் செலுத்துகிறார், அக்கறை செலுத்துகிறார். யாரு டிப்ளோமாசினால்? அல் மஸ்ஊல் அனில் கிஸ்மி சியாசி, அரசியல் பிரிவுக்கான பொறுப்பாளர், அவருக்குத்தான் நாங்க ராஜதந்திரின்னு சொல்லுவோம். பைனமா யஹ்தம்மு திப்ளோமாசி, அதே நேரம் ராஜதந்திரி கவனம் செலுத்துகிறார் பில் அஹ்ஸாப், இயக்கங்கள் தொடர்பாக, இயக்கங்கள் குறித்து, இந்த பிய மொழிபெயர்க்கலாம், இயக்கங்கள் குறித்து அல்லது இயக்கங்கள் தொடர்பாக அதே நேரம் ராஜதந்திரி கவனம் செலுத்துகிறார். ஹிஸ்புன் அஹ்ஸாப் என்றால் கட்சிகள், பார்ட்டிஸ். அஹ்ஸாப் சியாசியான்னு சொல்றது வந்து அரசியல் பிரிவுகள். பாருங்க, بينما يهتم الدبلوماسي بالأحزاب السياسية وتحركاتها في البلد الموفد إليه. பாருங்க, இந்த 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 ராஜதந்திரம் என்ற அந்த பாடத்துல ரெண்டு சொல், பலதுல் மூஃபத் இலைஹி, பலதுல் முர்சல் இலைஹி, பலதுல் மூஃபத் இலைஹின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அல்லது பலதுல் முதீஃப். அதாவது இங்கே பாருங்க, தூதுவராக அனுப்பப்பட்டிருக்கின்ற நாட்டிலே, சரியா, தூதுவராக அனுப்பப்பட்ட நாட்டிலே இருக்கின்ற அரசியல் கட்சிகள் மற்றும் அதன் செயற்பாடுகள், தஹர்ருகாத்ன்றது அதனுடைய இயக்கங்கள், செயற்பாடுகள், சரியா, குறித்து அதே நேரம் ராஜதந்திரி கவனம் செலுத்துகிறார். அல்லது ராஜதந்திரி அதே நேரம் தூதுவராக அனுப்பப்பட்டிருக்கின்ற நாட்டிலே இருக்கின்ற அரசியல் கட்சிகள் மற்றும் அதனது செயற்பாடுகள் குறித்து கவனம் செலுத்துகிறார். மேலும் வல் அலாகத்தி பைனல் பலதை, இரண்டு நாடுகளுக்கு இடையிலான தொடர்பு குறித்தும் கவனம் செலுத்துகிறார். அலாக்கான்றது தொடர்பு. அப்ப அதே நேரம் ராஜதந்திரி தூதுவராக அனுப்பப்பட்டிருக்கின்ற நாட்டிலே இருக்கின்ற அரசியல் கட்சிகள் மற்றும் அதன் செயற்பாடுகள் மற்றும் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்பு குறித்து பற்றி கவனம் செலுத்துகிறார். ويهتم الملحق العسكري بجمع المعلومات عن القوة العسكرية في الدولة المضيفة. இங்க மிஸ்டேக் ஒன்று இருக்குது, பிரிண்டிங் மிஸ்டேக் தான். ஜவுலாண்டு வராது, இங்க வரணும் ஃபித் தௌலாண்டு வரணும். ஃபீயும் இல்லை, ஜவுலா ஃபித் தௌலத்தில் முதீஃபா. ஜவுலாண்டு சொன்னால் இந்த சுற்றுப்பயணம், சின்ன ஒரு பிக்னிக் நான் சொல்றேன். ஜவுலத்து பிக்னிக், ஒரு சின்ன ஒரு பயணத்துக்கு தான் ஜவுலான்னு சொல்லுவோம். நீங்க ஜவுலா வராது, ஃபித் தௌல, இங்க பாருங்க, ஃபித் தௌலத்தில் முதீஃபா, சரியா? ஃபில் பலதில் முதீஃப், ஃபித் தௌலத்தில் முதீஃபா, அப்படி வரும். வயஹ்தம்மு கவனம் செலுத்துகிறார். அல் முல்ஹக்குல் அஸ்கரி இராணுவ அதிகாரி அல்லது இராணுவ ஒருங்கிணைப்பாளர் மேலும் கவனம் செலுத்துகிறார். பிஜம்இல் மஅலூமாத் தகவல்களை சேர்க்கும் விடயத்தில், ஜம்ன்றது வந்து கலெக்ட் பண்றது, சரியா? இன்ஃபர்மேஷனை கலெக்ட் பண்றது. ஜம் இல் மஅலூமாத், தகவல்களை சேர்க்கின்ற விடயத்திலே கவனம் செலுத்துகிறார். எது குறித்த தகவல்கள்? அனில் குவத்தில் அஸ்கரியா, இராணுவ படை குறித்த. குவா அஸ்கரியாங்கிறது இராணுவ படை, குவத்துன்னு சொல்றது இங்க வந்து படை. அல் குவத்துல் அஸ்கரியத்து ஸ்ரீலங்கியா, இலங்கை இராணுவ தளம், இலங்கை இராணுவ படை. ஃபித்தௌலத்தில் முதீஃபா, அனுப்பப்பட்டிருக்கின்ற நாட்டிலே இருக்கின்ற இராணுவ படை குறித்த தகவல்களை சேகரிப்பது குறித்து இராணுவ ஒருங்கிணைப்பாளர் மேலும் கவனம் செலுத்துகிறார். மேலும் வதமஸ்ஸலு பிரதிபலிக்கின்றது, தமஸ்ஸல தமஸ்ஸல் பிரதிபலிக்கின்றது. முஹிம்மத்து பணி, யாருடைய? முல்ஹக்கில் இலாமி, ஊடக ஒருங்கிணைப்பாளரின் பணி மேலும் பிரதிபலிக்கின்றது. எதிலே? ஃபி ஜம்இல் மஅலூமாத், தகவல்களை சேர்ப்பது. மேலும் ஊடக ஒருங்கிணைப்பாளரின் பணி தகவல்களை சேர்ப்பதில் பிரதிபலிக்கின்றது. இந்த இடத்துல இன்னொன்னு சேர்த்துக்கோங்க, அன் தந்தீம்னு வரணும். இது அன் மிஸ் ஆகிக்குது. அன் பற்றி, அபவுட், சரியா? இங்க பாருங்க, ஜம்முல் மாலூமாத் அனில் குவாஸ்கரியா மாதிரி ஜம்முல் மாலூமாத் அன் பற்றி, எது குறித்து? தன்தீமில் முனாசபாத், நிகழ்வுகளை ஏற்பாடு செய்தல். முனாசபத்து முனாசபாத்துன்னு சொல்றது வந்து ஈவெண்ட்ஸ், அதாவது என்ன? நிகழ்ச்சிகள். நிகழ்ச்சிகளை எப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள்? முனாசபாத் அல் அலாமியா, ஊடக நிகழ்ச்சிகள், சரியா? அதாவது ஊடக நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்தல் குறித்த தகவல்களை சேகரிப்பதிலே ஊடக ஒருங்கிணைப்பாளரின் பணி பிரதிபலிக்கின்றது. ரைட். அப்ப என்னென்ன தகவல் பார்ப்போமே? ஜம்உல் மாலூமாத் ஒன்று, அன் தன்தீமில் முனாசபாத் அல் அலாமியா, ஊடக நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்தல் பற்றிய தகவல்களை சேகரிப்பதிலும், வஸ்தகாஃபியா கலாச்சாரம், அப்ப அல் முனாசபாத் அல் அலாமியத்தி வஸ்தகாஃபியா, ஊடக மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்தல், தன்தீம்ன்றது ஆர்கனைஸ் பண்றது, பற்றிய தகவல்களை சேகரிப்பதிலும், இகாமத்தில் மஆரித், இகாமத்துல் மஆரித்னு சொல்றது கண்காட்சிகளை ஏற்பாடு செய்தல், நடாத்துதல்.
இகாமான்றது நடாத்துறது, கண்டக்ட் பண்ணு. இங்க மஅரதுன் மஆரதுன்றது எக்ஸிபிஷன். வல் ஹஃபலாத் அத்துராசியா பாரம்பரிய விழாக்களை ஏற்பாடு செய்தல். வ இகாமத்தில் மஆரிதி வல் ஹஃபலாத் அத்துராசியா பாரம்பரிய விழாக்களையும் அதே போன்று கண்காட்சிகளையும் நடத்துவதிலும், வ தௌசீஇல் குதுப் புத்தகங்களை விநியோகிப்பதிலும், தௌசி என்றது விநியோகித்தல், டிஸ்ட்ரிபியூட் பண்றது. வல் மன்சூராத் குத்துப் என்றால் புத்தகங்கள், மன்சூராத் சொல்ல துண்டு பிரசுரங்கள், லீஃப்லெட் எல்லாம் சொல்லுவோம். அன்பலதிகி தனது நாடு குறித்த துண்டு பிரசுரங்களை மற்றும் புத்தகங்களை விநியோகித்தல், பாரம்பரிய விழாக்கள் மற்றும் கண்காட்சிகளை ஒழுங்கு செய்தல் அல்லது நடாத்துதல், கலாச்சார ஊடக நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்தல் குறித்த தகவல்களை சேகரிப்பதில் ஊடக ஒருங்கிணைப்பாளரின் பணி பிரதிபலிக்கின்றது.